இன்றைக்கு லெட்டர் ஒன்று தரணும் வந்து 6 மணிக்கு நாங்கள் சாமான் எடுத்து அப்புறப்படுத்தணுமா, இல்லைண்டா தாங்கள் கொண்டு வந்து அள்ளி கொண்டு போகணும்னு சொல்லி தான் வந்து அப்படி ஒரு சட்டம் இருக்கும் எனக்கு தெரியல வந்திருக்கேன். நான் வியாபாரம் செய்து நானும் 45-50 வருஷம் வியாபாரம் செய்தால் வந்து நாங்கள் வந்து 1000 வியாபாரம் செய்கிறோம் சாமான அள்ளி கொண்டு போக மாட்டோம். எங்களுக்கு லெட்டர் தந்துக்கிறோம் வந்து அந்த அப்படி சொல்றதுக்கு உரிமை இருக்கோ தெரியாது எனக்கு வந்து. அது ஐயா தான் தெரியும். அவர் லோக்கல் கவர்மெண்ட் இருந்தவர் வந்து அவருக்கு தான் தெரியும் வந்திருக்கா.
அதாவது எத்தனை வருஷமாக காலகாலமாக சந்தடியாக இருந்த சந்தையை வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதால் முந்தி வந்து இந்த பருத்துறை மார்க்கெட்டுண்டா அவ்வளோ ஃபேமஸாக போய் கொண்டிருந்தோம். எங்கள்கிட்ட சந்தடியை வந்து மாறி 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 ஒவ்வொரு தரம் திசை திருப்பினோம். அதோட அது ஒன் வே ரோட், வாகன வசதி ஒன்றும் இல்லை. அதாவது எங்களை வந்து ஒரு இடக்காலத்தில் கொண்டு போய் மீட்டிங் என்று சொல்லி போட்டு லொத்தரை குலுக்கி இதானுண்டா. அதுக்கப்புறம் தான் வியாபாரிகள் எல்லாம் போய் இடம் வசதிகள்லாம் பார்த்தது. அங்கே வாகனம் கூடி வியாபாரின்ற ஆட்டோவை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு அங்கே வரட்டுமா, வியாபாரியின் மோட்டார் சைக்கிளில் இங்கே விட்டுட்டு அங்கே போக்குவரத்து அதில் வார கேஸோ வாகனமோ எதுவும் திருச்சந்தைக்கு வாரண்டார் ஒன் வே ரோட்டெல்லாம் விடணும். இதில் வேற போலீஸ் பிடிப்பான். அதால் தான் போவோம். அது இந்த நடைமுறையை கொண்டும் கொண்டு வருகிறது. திடீரென்று வந்து நோட்டீஸ் ஒட்டி அங்கே போ இங்கே போன்னு சொன்னால் சனமும் வந்து அவ்வளோ தூரத்தில் இருந்து இந்த கிழக்கூரில் இருந்து வாழ்ந்த சனம் அவ்வளோ தூரத்தில் இருந்து தம்பி இந்த சாமான் தங்களால் காவையிலா என்று சொல்லுவார். எவ்வளோ கஷ்டப்படுறது. இதிலே இருந்து வேண்டாம் பஸ் போகுது பஸ் போகுது கீரிமலை பஸ்ஸுகள், பொற்பதி பஸ்ஸு, கட்டக்காட்டு பஸ்ஸுகள் போய் வர போக்குவரத்து இதாண்டா பார்த்து பார்த்து வேண்டலாம். அங்கே நின்றா பஸ்ஸை போக விட்டால் கடைசி பஸ்ஸுக்கு நான் எங்கே போகிறது? ஆட்டோவை பிடிச்சி தான் போகணும். நான் ஒரு கஷ்டப்பட்டாலும் சொல்லுது இந்த கொண்டு போகிறாண்டால் அவ்வளோ தூரத்துக்கு போவா 5000 ரூபா சாமான் பண்ணால் 5000 ரூபா ஆட்டோவை கொடுக்கணும். இங்கே அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகிறோம். ரெண்டு சனம் வந்து எங்களுக்கு ஒரே கம்ப்ளைண்ட். நாங்கள் அப்போ அதை பற்றி யார்கிட்ட சொல்கிறது என்ன பிரச்சனைன்ட்டு எங்களுக்கே மூளையை கொண்டு அப்செட் அடிக்குது. அப்போ இவியல் வந்து ஒரு நடைமுறைக்கு ஒரு தரம் பெற ஒவ்வொரு தரம் பெற பெற மாற்றி மாற்றி கீழே கீழே இருந்து நாங்கள் வியாபாரம் செய்து பிரச்சனை கேட்டால் சுகாதார பிரிவு அந்த பிரிவு இந்த பிரிவுன்ட்டு கடைசியாக மேலே கொண்டு விட்டு கோட்சாலை தீக்கப்பட்டு எங்களை கொண்டு வந்து இங்கே விட்டாது. அது நாங்கள் இத்தனை வருஷமாக இருந்தேன் நான். அதுக்கு பிறகு இப்போ திருப்பி அங்கே கொண்டு போயின்னு எங்களுக்கு வந்து முறைப்படி வந்து இடத்தை காட்டி இந்த அளவு ஒரு அவ வந்து இவ்வளோ காலத்துக்குள்ளே வரவே இல்லை. அந்த பக்கத்தால் வருவா, மழை தண்ணி ஓடுது, எது வரையும் வந்து பார்க்கவும் இல்லை.
யாரு?
செயலாளர் அம்மா ஒன்றும் பார்க்கவும் இல்லை.
செயலாளர்.
திடீரெண்டு அன்றைக்கு வந்து இந்த ஒரு புது கட்டிடம் கட்டுறேன்டா ஒரு வியாபாரி எத்தனை கோட்டுக்குள்ளே இருக்கிறான், எத்தனை மரக்கறி 32 மரக்கறி விற்கிற இடத்துல 5 அடி அகலம் 6 அடி நீளத்துக்குள்ள இவ்வளோ சாமானை கொண்டு போய் ஒரு சின்ன சந்தை பூசணிக்காய் வைக்கிறேன்டால் ஒரு கிலோ அன்னதானத்துக்கு 100 கிலோ பூசணிக்காண்டா எங்கே கொண்டு நாங்கள் வைக்கிறோம்? தலையில தான் வைக்கணும்.
இதுக்கு முதல் இந்த ஆரம்ப காலத்துல இதுல இருக்கிற எல்லாரும் இதுல அதுக்கு சைன் பண்ணி கொடுத்ததாக ஒரு தகவல் இருக்கு.
எங்க
இந்த கட்டடம் கட்டுறதுக்கு இது
சரி, நாங்கள் சைன் பண்ணி கொடுக்கல. ஆக 26ஆம் தேதி மீட்டிங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அங்கே வந்ததுக்கு அத்தாட்சி படுத்துறதுக்கு எல்லாரும் கையெழுத்து போடுங்க, வியாபாரி மெனக்கரை வியாபாரின்னு கையெழுத்து போட்டார். திடீரென்று டக்குன்னு லொத்தரை போட்டு லொத்தரை போட்டு குறிக்கிறேன். இங்கே வந்து எல்லாரும் வந்து இடம் பார்க்கல, ஒன்று ரெண்டு பேர் தான் பார்த்தது. அப்போ எனக்கு சொன்னால் புரியாது. உடனே உடனே போய் பார்த்தா தான் திராசு வைக்கத்தான் இடம் காணும், அதைத்தான் பண்ண. நாங்கள் உங்க உங்கள்ட பிரச்சனையும் ஒவ்வொரு வியாபாரியும் சொன்னால் தானே சனத்துக்கு தெரியும். அவக்கு தெரியாது. அவள் வந்து திடீரென்று வந்து வந்தால் நீங்கள் மீட்டிங்கு வாங்க, அங்கே வாங்க, இதான் காய்ச்சி பேசுவோமேண்டா. அங்கே பார்த்தா ஒன்றும் இல்லை. டொய்லெட் கட்டி கிடக்கு, இவ்வளோத்தில் கீழே தகரமும் மேலே கண்ணாடி பிளேயராக கிடந்தது. போய் பார்த்துட்டு இங்கே வந்து நாங்கள் சொன்னோன்னா டக்குன்னு கண்ணாடியை மாற்றிட்டோம். நான் போய் பார்த்தேன், நேரடியாக போய் பார்த்துட்டு வந்ததை டக்குன்னு கண்ணாடியை மாற்றிட்டோம். டொய்லெட்டு இதுக்குள்ள ஹொமட்டில் இருக்கிறால இப்படி நின்றா தெரியும். அங்கால ரெண்டு மெட்ட டொய்லெட் கட்டியிருக்கு, பொம்பளைண்டு ஆம்பளைண்டு எல்லாம் ஒரே மாதிரி தான். பிளேன் கண்ணாடியாக தான் கிடந்தேன். நான் போய் பார்த்தேன். நான் கண்ணால் பக்கத்தில் எங்கண்ட வீடு, அந்த பெரிய வீடு எங்கண்ட வீடு தான். அது இவியல் வந்து அதெல்லாம் கலைக்கக்கூடாது, எல்லையில் வச்சு வீடு கட்டினது அது கவர்மெண்ட் இதுதான், அதெல்லாம் நாங்கள் கலைக்கல. நான் போய் பார்த்தேன், உடனே கண்ணாடியெல்லாம் மாற்றி பண்ணேன். நீங்கள் இப்போ ஓடி போய் பாருங்க, அந்த கண்ணை பார்த்தா ஓரளவுக்கு உங்களுக்கு விளங்கும். இந்த நேரடியாக பார்க்குறத வந்து பார்த்தா தான் தெரியும், சொன்னால் புரியாது.
என்னய்யா வந்து சாமான் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இவ்வளத்துல உண்டை கட்டி போட்ட ஐயா வந்து எங்களை சாமான இரண்டு பையன்டா ரெண்டு வைக்கிறது. நாங்கள் தூக்கி வைக்க முடியுமோ? புதிய கொண்டு வந்து கட்டுக்குள்ள தூக்கி வைக்க முடியுமோ? எடுக்க முடியுமோ? ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு கூப்பிடவே இல்லை. மார்க்கெட் கட்டுக்கையும் கூப்பிடல வந்து, இந்த இதில் செய்யக்கையும் கூப்பிடல வந்து. எங்களை மார்க்கெட்டில் உள்ள மார்க்கெட் கட்டுப்படுது, மார்க்கெட்டில் உள்ள யாரையும் கூப்பிடாமல் வெளியே உள்ளாக்களை கூப்பிட்டு கதைக்கிற வந்து. நான் அன்றைக்கு தான் போய் அந்த பொங்கலுக்கு முன்னாடி போய் பார்க்குற வந்து பொங்கு நம்ம வந்தப்போ அப்போ நான் அவ்வளோ டக்குனு கிட்ட வந்து இங்கே வாங்க, இந்த மார்க்கெட் கட்டிக்கிற வந்து இதை வந்து ஆக்கு விடுக்கலாமோ இந்த மாதிரி செய்யலாமோன்னு கிட்ட வந்து இந்த பாதையை இவ்வளோ விட்டுக்கிற வந்து பாதையை ரெண்டு அடியை குறைச்சி போட்டு இந்த நீளமாக விட்டு அகலமாக விட்டாலும் நாங்கள் மேலே இருந்து யாரும் செய்யலாம். ஏன் இந்த கட்டு கட்டு நீங்கள் வந்து இதை மாதிரி பிளேனாக விட்டு போட்டு கட்டிக்கலாம் தான் நீங்கள் வந்து கிட்ட வந்து ஓம் ஐயா நீங்கள் சொல்கிற சரிதாண்டு அப்பதான் சொல்ல எங்களுக்கு வந்து
உள்ளுக்குள்ளாக்களை வாகனம் பண்ண முடியாது, வசதி இல்லை. ஒரு வியாபாரி கொண்டு வந்து ஆட்டோவில் சாமான் இறக்குறான்னு சொன்னால் அதுக்குள்ள அங்கே ஒரு ஒட்டி அடிப்பார். அதுவும் ஏற்கனவே சுனாமி வந்த இடம், சுனாமி வந்து பாதிக்கப்பட்ட இடம்.
கதைங்க சோதி, இல்ல கதைங்க, எல்லாரும் கதைச்சா தான் சோதி என்ன இந்த எடுபடும்.
ஒரு சுனாமி வந்தால் பயங்கரமாக சுனாமி இருந்தால் இந்த கரங்க இந்த இவ்வளவு எத்தனை மீட்டர் நீங்கள் ஒரு பாருங்க, பார்த்தா தான் தெரியும் இதுக்குள்ள.
நீங்க கதைங்க.
நேற்று முன்தினம் சந்தை வியாபாரிகளிடமிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. இந்த சந்தை வியாபாரிகள் இந்த சந்தை கட்டிட தொகுதியிலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று பருத்தித்துறை நகரசபையினாலே கட்டளையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இங்கிருந்து புதிய கட்டிட தொகுதிக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் புதிய கட்டிட தொகுதியிலே எந்தவித போதுமான வசதிகள் வியாபாரிகளுக்கும் கிடையாது, அதே போன்று பொதுமக்களுக்கும் கிடையாது என்கின்ற விடயத்தையும் தாங்கள் நீண்ட காலமாக இந்த பகுதியிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நகர சபையினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக தங்களை பாதுகாக்குமாறு அவர்கள் என்னிடம் கோரியிருந்தார்கள். அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் நேற்று முன்தினம் இந்த பகுதிக்கு வந்து அவர்களுடன் கலந்துரையாடி இன்றைய தினம் அவர்கள் சார்பிலே பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றேன். அந்த வழக்கிலே இந்த புதிய சந்தை கட்டட தொகுதி சந்தை நடத்துகின்ற விதமாக அதற்காக ஒன்றே வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தையும், அதிலே ஒரு நில வாடகையாளர்களாக வாடகை கொடுப்பனவை நாளாந்தம் செலுத்தி வந்து கடந்த 13 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியிலே அவர்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தையும், அவர்களுக்கு போதுமான அறிவித்தலோ முன் அறிவித்தல்கள் எதையுமே போதுமான அளவுக்கு வழங்காது திடீரென அவர்களை நாளைய தினத்துடன், அதாவது 16ஆம் திகதியுடன் புதிய கடைக்கு வெளியேற வேண்டும், 15ஆம் திகதியுடன் இந்த கடை தொகுதியிலிருந்து வெளியேற வேண்டும், இந்த கட்டட தொகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று விடுத்த அறிவித்தல் என்பது சட்டத்துக்கு முரணானது. அது இந்த வியாபாரிகளை பாதிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அவர்களுக்கு புதிய கட்டட தொகுதியிலே எந்தவித வசதிகளும் இல்லை. அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பகுதிகள் மிக குறுகியதாக இருக்கிறது, நகர்ப்புறத்திலிருந்து தூரமாக இருக்கின்றது என்ற பல விடயங்களையும் சொல்லி அவர்களுக்கு இவ்வாறு திடீரென அவர்களுடைய வேண்டுகோள்களோ பொதுமக்களுடைய வேண்டுகோள்களோ எதுவுமே இல்லாத நிலையில் தன்னிச்சையாக இந்த நகர சபை இந்த முடிவை எடுத்திருக்கிறது என்ற விடயத்தை கௌரவ மன்றுக்கு நாங்கள் சுட்டிக்காட்டி, இந்த கௌரவ மன்ற இந்த நகரசபையினுடைய தீர்மானத்தை அல்லது அவர்களுடைய செயற்பாட்டை இடைநிறுத்தி வைத்து இவர்கள் தொடர்ந்தும் இந்த சந்தை பகுதியிலே தங்களுடைய வர்த்தக நடவடிக்கைகளை செய்வதற்கு வசதிகளை அல்லது செய்வதற்கான தடை உத்தரவை வழங்க வேண்டும் என்று கௌரவ மன்றிடம் நாங்கள் இன்றைய தினம் வழக்கை தாக்கல் செய்து வேண்டியிருந்தோம். அதன் அடிப்படையிலே வருகின்ற 22ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் எதிராளி சபையான பருத்தித்துறை நகர சபை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை இந்த வழக்காளிகளான சந்தை வியாபாரிகளுடைய வியாபார நடவடிக்கைகளை குழப்பக்கூடாது என்கின்ற ஒரு தடை உத்தரவை அவர்கள் இன்றைய தினம் வழங்கியிருக்கிறார்கள். இந்த வழக்கு எதிர்வரும் 22ஆம் தேதி புதன்கிழமை மீண்டும் அழைக்கப்படும். அதன்போது எதிராளி சபையை மன்றிலே தோன்றியிருக்க வேண்டும் என்றும் கட்டளையாக்கப்பட்டு அவர்களுக்கு அறிவித்தல் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே எதிர்வரும் நாட்களுக்கு இவர்களுடைய வியாபார நடவடிக்கைகள் பருத்தித்துறை நகரசபையினாலே இடையூறு செய்யப்பட முடியாதவாறு தடை உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது.
கடந்த காலங்களில் நான் எனது அப்பாவோட காலம் செய்கிற காலத்தில் இந்த மரக்கறி சந்தை கீழ்த்தளத்தில் இயங்கி கொண்டு வந்தது. இயங்கி கொண்டு வந்த காலப்பகுதியில் பருத்தித்துறை மரக்கறி சந்தையில் ஆட்டுக்கு புல்லில் இருந்து சகல பொருட்களும் இந்த கட்டுறதுக்குள்ளேயே மக்கள் வாங்கக்கூடிய மாதிரி வசதி இருந்தது. ஆனால் கடந்த காலங்களில் நாங்கள் இந்த சந்தைக்கு அப்புறப்படுத்தியுள்ள ஒரு வெறுங்காணியில் நாங்கள் தொழில் செய்து கொண்டு இருந்த நேரத்தில் இந்த மரக்கறி சந்தை கட்டப்பட்டது. அப்போ நாங்கள் நர்ராசாண்டு ஒரு செயலாளர் இருந்தவர், அந்த நகராட்சி செயலாளரோட கலந்துரையாடினாங்கள். உங்களுக்கு மரக்கறி சந்தை சைட்டால தான் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் இதை பற்றி பயப்பட தேவையில்லை என்று எங்களுக்கு வாக்குமூலம் கதைச்சு கொண்டு இருக்க ஓகே பண்ணது.
அடே, இது நிஷாந்தன் ஆடையா? நிஷாந்தன் ஃபோன் நம்பர் என்னடா? எங்கேயாள்
அதுக்கு பிறகு
வடக்கு பக்கம்
பழைய நம்பரை மாற்றிட்டானா?
காலம் இது கட்டி முடிஞ்சு துறந்த பின்பு தான் மரக்கறி சந்தை ஒன்று சொல்லி எங்களுக்கு கட்டையில் என்றது தெரிஞ்சது.
இராணுவ பகுதியில்
அதுக்கு பிறகு நாங்கள் இந்த அதுக்கு பிறகு ஒரு உள்ளூராட்சி தேர்தல் வந்து தான் சபா ரவீந்திரன் பத்மநாதன் அவர்கள் எங்களோட நகர சபையில் ஆட்சி அமைச்சு கொண்டிருந்த ஒரு சேமனும் வைசேமனுமாக இருந்த அது சம்பந்தமாக நாங்கள் போய் அவரோட கதைத்த பொழுது அவர் சொன்னவர், உங்களுக்கு மரக்கறி சந்தை இப்போ மேலுக்கு தான் இருக்குது, நீங்கள் எல்லாரும் மேலுக்கு தான் போகணுமென்று சொல்லி சொன்னதால் நாங்கள் எல்லா வியாபாரியும் மேலுக்கு வந்து இருந்துட்டோம்.
77 413 40 11. அதானே
இருந்த உடனே நாங்கள் ஒரு 4-5 நாள் வியாபாரம் செய்து பார்த்தோம், மார்க்கெட்டுக்கு சனம் வரையில். அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு கீழே இறங்கினாங்க. கீழே இறங்கி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 ஒரு நாள் வியாபாரம் செய்ய நாங்கள் இதில் உங்களுக்கு இடம் இல்லை, இது தடை செய்யப்பட்ட இடம், உங்களுக்கு மேலுக்கு தான் மரக்கறிக்கு ஒதுக்கி இருக்குது, ஆனபடியாக நீங்கள் மேலுக்கு போகணும்னு சொல்லி நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி எங்களை கோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து நாங்கள் 1.5 வருஷமாக நீதிமன்றம் போய் போய் வந்தாங்க. அதுக்கு பிறகு கோர்ட்டில் தீர்க்கப்பட்டது, உங்களுக்கு மரக்கறி சந்தை மேலிடத்தெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த சபை தீர்மானிச்சிருக்கு மரக்கறி சந்தை மேலுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லி. அப்போ அந்த நீதிமன்றத்தில் நீங்கள் மேலுக்கு போய் வியாபாரம் செய்யுங்கோ, அவைக்கு தேவையான சகல வசதியையும் வியாபாரிக்கு தேவையான சகல வசதியையும் நீதிமன்றம் ஊடாக செய்து கொடுக்க சொல்லி சொல்லி நாங்கள் அப்போ மேலுக்கு வந்து கிட்டத்தட்ட மேலுக்கு வந்து நாங்கள் ஒரு 12 வருஷம் ஆயிட்டு. இந்த 12 வருஷத்துக்கு பிறகு இப்போ எங்கட மரக்கறி சந்தையில் இருந்து மீன் சந்தையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் கட்டப்பட்டிருக்கு. அது ஒரு குடிமனைக்கு தான் அந்த அமைந்திருக்கு. அது ஒரு 2 பிறப்பு காணி தான் வரும். நாங்கள் இருக்கிற இந்த லேண்ட் வந்து கிட்டத்தட்ட 6 பிறப்பு கூட வரும். இப்போ இருக்கிற இது நாங்கள் அந்த சாமான்களை வச்சு கொண்டு வந்து வச்சு கிடக்கிற கூடிய சகல வசதியும் எங்களுக்கு மேல்தளத்தில் இருக்குது. இப்போ எங்களுக்கு மக்கள் வந்து முந்தி தான் எங்களுக்கு குறைவாக இருந்தது. இப்போ எங்களுக்கு மக்கள் வந்து போய் சாமான் பண்ணுறக்கூடிய வசதி எல்லா மக்களுக்கும் இருக்குது, வந்து வேண்டக்கூடிய. இப்போ எங்களுக்கு வியாபாரம் கூடுதலாக பரவாயில்லை, நல்லா போய் கொண்டிருக்கும். அதுக்கு பிறகு இப்போ இருக்க செயலாளர் அங்கே காணியை வேண்டி போட்டு நாங்கள் போய் பார்த்த நம்பர் எடுக்க போய் போட்டு போய் பார்க்கத்தான் அந்த இட வசதி எங்களுக்கு இல்லை, ஒரு வாகனம் விடக்கூடிய வசதி இல்லை. இப்போ தொழில் செய்கிறார்கள்ன்ற வாட்டம் மோட்டார் சைக்கிள் ஆட்டோகள் அதுகள் இதுகள் விடுறதுக்கான வசதி அங்கே இல்லை. சாமான் வேண்ட வாராக்கள் கொண்டு வந்து விட்டுட்டு சாமான் வேண்டக்கூடிய வசதி இல்லை. எந்த விதமான அடிப்படை வசதியும் அந்த மார்க்கெட்டுக்கே இல்லை.
மற்றது தூர இடத்துல இருந்து வாராக்கள் பஸ்ஸில் இறங்கி இந்த இடத்துல மார்க்கெட்டில் சாமானை வேண்டி போட்டு பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போகிறது அதுகளுக்கு சுகமாக இருக்குது. இல்லைன்னு சொன்னால் அங்கே எங்களுக்கு போனால் அங்கேருந்து வர சாமானை கொண்டு வர்றதுக்கு ஆட்டோ காசுகள் வேணும். அப்படி அது எங்களுக்கு மேலே அடிப்படை வசதி இல்லை. மற்றது பருத்துறையில் இருக்கிற புத்தி ஜீவியர்கள் இருக்கிற கனவேர் அவை சோந்திக்கணும். இந்த பருத்துறை மரக்கறி சந்தை அந்த காலத்தில் எப்படி இருந்தது, இந்த சந்தையை நாங்கள் எப்படி அமைக்கணுமென்ற இதை அவர் தவறிட்டினோம். அது எங்களோட பருத்துறையில் இருக்கிற புத்தி ஜீவர்கள் அதை கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வரணும். மற்றது அவைக வந்து இந்த புத்தகங்கள்லையும் ஆட்லிகளையும் எழுதுறதை விட சொல்லி, ஏனெண்டா அந்த புத்திஜீவர்கள் எங்களோட மரக்கறி சந்தை எப்படி இருக்கணுமென்று நீங்கள் ஆட்லிகளை எழுதுகிற நீங்கள் இந்த மரக்கறி சந்தை எப்படி அமையணுமென்றதை அவைகள் தீர்மானிக்கல. அது உண்மையிலேயே எங்களோட பருத்தித்துறையில் இருக்கின்ற புத்திஜீவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறேன்னு அவைக்கு எனக்கு தெரியலை. அவை உண்மையாக அதை கடுமையாக சொல்லிக்கணும். இந்த மரக்கறி சந்தை இதில் இருந்து எங்களை இளம் மாறுமா இருந்தால் பருத்துறையில் மரக்கறி சந்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இல்லாம போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது நன்றி வணக்கம்.
சரி, அப்படியே அப்படியே வைங்க, அப்படியே. அடுத்த கட்டமாக இப்போ இந்த உங்களுடைய இந்த பிரச்சனை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
வழக்கு எங்களுடைய மணிவண்ணன் அவர்கள் மார்க்கெட்டுக்கு நாங்கள் அவரை அழைத்த போது அவர் வந்து எங்களோட மரக்கறி சந்தை வியாபாரிகளோட ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு எங்களுடைய மரக்கறி சந்தையுடைய வியாபாரிகளுடைய கஷ்டங்களை உடல உணர்ந்து, சரி உங்களுக்கு என்ன செய்யணும் வேண்டாம், அப்போ நாங்கள் சொன்னோம் இதுக்கு உடனடியாக தடை உத்தரவு போட்டு எங்களை இதில் இருக்கிற கூடிய மாதிரி வசதி செய்து தர சொல்லி, ஏன்னா எங்களுக்கு அங்கே எந்த விதமான வசதியும் இல்லை, தொழில் பாதிக்கப்படும் என்று சொன்னபடியா மணிவண்ணன் அவர்கள் எல்லா வியாபாரிகளுடன் கலந்துரையாடி, சரி நாங்கள் இது ஒரு நீதிமன்றத்தில் கொண்டு போய் உங்களுடைய பிரச்சனையை அங்கே எடுத்து கூறி அங்கே உங்களுக்கு ஒரு தீர்வை நாங்கள் வேண்டி தாரோம் என்று சொல்லி முன் வந்ததுக்கு நாங்கள் மணிவண்ணனுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறோம்.
நன்றி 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 நன்றி. இது உண்மையே அவருக்கு நாங்கள் கடமைப்படுத்தோம்.